உறையூரில் கொற்றவையின் அம்சமாக விளங்கும் தாய் வெக்காளியம்மன். கொற்றவை போர்க்கடவுளாக விளங்கிய சோழர்களின் குல தெய்வம். வெக்காளியம்மன் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பதால் மிகவும் விசேஷமாக அம்மனாக கருதப்படுகிறது. சோழ மன்னன் பராந்தக சோழன் உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தான். சாரமா என்னும் முனிவர் அழகிய பூஞ்சோலை அமைத்து அதில் கிடைக்கும் மலர்களை தாயுமானவருக்கு வழிபாடு செய்தார். அப்போது சில நாட்களாக பூந்தோட்டத்தில் இருக்கும் பூக்களை யாரோ திருடி செல்வதைக் கண்டு வருத்தம் அடைந்தார். பின் ஒரு நாள் மலர்களை பறித்து கொண்டிருந்த ஒருவன் அகப்பட்டான். சாரமா முனிவர் அவனிடம் கேட்டபோது அவன் பராந்தக சோழ மன்னன் தான் பறித்து வர சொன்னதாக கூறினான். சாரமா முனிவரும் மன்னரிடம் சென்று ஏன் மலர்களை பறித்து வர சொன்னீர்கள் என்று கேட்டார். ஆனால் மன்னனோ சாரமா முனிவரை அலட்சியமாக அவையில் நடத்தி அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டான். இதனால் மனம் வருந்திய சாரமா முனிவர் தாயுமானவரை நோக்கி தவம் இருந்து தனது குறையை கூறினார். தனது பக்தனின் துயர் கண்டு கோபமடைந்த இறைவன் சோழ நாட்டின் மீது மண்ணை மழையாக பொழிந்து வீடுகள் அனைத்திலும் மண்ணால் நிரப்பி வீடின்றி வெட்ட வெளியில் வாழ வைத்தார். பக்தர்களின் துயர் கண்ட வெக்காளியம்மன் தாயுமானவரிடம் சென்று முறையிட்டு மக்களின் துயர் துடைக்க கேட்டுக்கொண்டார். அதனால் மனமிறங்கிய தாயுமானவர் மண்மழையை நிறுத்தி அவர்களை வாழ வைத்தார். மக்கள் அனைவரும் தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டி பிரார்த்தனை சீட்டில் எழுதி அதை எதிரில் உள்ள திரிசூலத்தில் கட்டி 40 நாட்களுக்குள் அவர்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் ஏராளமான நேர்த்திக்கடனை செய்து வருகின்றனர். சித்திரையில் வரும் வெக்காளியம்மன் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. சித்திரை திருவிழாவில் தேர் திருவிழா, அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் திருவிழா, தீச்சட்டி மற்றும் பால்குடம் எடுத்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வருகின்றனர். மேற்கூரையின்றி வாழ்ந்து வரும் வெக்காளியம்மன் ஏழை முதல் எளியவர்கள் வரை அனைத்து குறைகளையும் தீர்த்து நமது உறையூரின் காவல் தெய்வமாக விளங்கி வருகிறாள்.